வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார் துபாய் அபுதாபிலிருந்து. அன்பான உறவுகளே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே. இப்போ என்ன பேச போகிறோம்னா, மதுரையில் செல்லூர் ராஜு இருக்காருங்க. டெய்லி செய்தியாளர் சந்திக்கிறாரு. எதையாவது ஏடிஎம்கே பற்றி பேசுகிறாரு. அவங்க அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, எங்கள் ஆட்சியில் அப்படிலாம் நடக்கலை, திமுக ஆட்சியில் தான் கள்ளச்சாராயம் கொடுத்து இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, 2 முறை செத்து போயிட்டாங்க, அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன், அதிமுக ஆட்சியிலையும் திமுக ஆட்சியிலையும் மதுரையில் இருக்க மக்கள் எப்படி இருக்காங்க? மதுரையில் உள்ள மக்கள் கழிவுநீர் தேக்கம் இல்லாமல் ரோடு சாலையெல்லாம் ரொம்ப துப்புரவு பணியாளர் வச்சு ரொம்ப நீட்டாக வச்சுருக்கீங்களா? மழை பெஞ்சா தண்ணி வடிகிறதுக்கு தரமான ரோடுகளை போட்டு வச்சுருக்கீங்களா? வைகை ஆற்றை பாருங்கள். நீங்கள் செல்லூர் ராஜனை பார்த்து கேட்குறேன், வைகை ஆறை நீங்கள் பாருங்கள். வைகை ஆறில் எவ்வளவு கொசு உற்பத்தி ஆகுது? அந்த வைகை ஆற்றை சுத்தம் பண்ணி அந்த சாக்கடை தண்ணி வைகை ஆற்றுல விழுவாமல் பண்ணி பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? எங்க மழை பேஞ்சாலே ஆரப்பாளையம், பெரியார் பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது. அதை போய் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு இதுவும் பண்ண மாட்டீங்க. ஆ, நீங்கள் தானே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க. வெக்கமே இல்லாமல் செய்தியாளருக்கு பேட்டி கொடுக்குறீங்களா? உங்களையெல்லாம் என்ன தான் பண்ணுறது? ஆ, அதுக்கு உங்கள் பின்னாடி ஒரு 10 பேர் உட்காந்து கை வேறு தட்டுறாங்க. கேவலமாக இல்லை உங்களுக்கு? ஆ, மதுரைக்குள்ளே எல்லா ஏரியாவிலும் நீங்கள் போய் பாருங்கள், எங்கேயாச்சும் சுத்தமாக இருக்கா? பாதாள சாக்கடை தண்ணி அடைச்சி நிற்காம இருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா இடத்துலையுமே பாதாள சாக்கடை தண்ணி அந்த வாய்க்காலுக்குள்ளே தேங்கி தான் நிற்கிது. அதை சுத்தம் பண்ணாமல் புல் முளைச்சி போய் கச்சரா இது குப்பை எல்லாம் போட்டு அப்படியே அடைச்சி போய் பொறுமி போய் நிற்கிது. அதில் கொசு உற்பத்தி ஆகுது. அந்த கொசு உற்பத்தி ஆகி மக்களை கடித்து மக்களுக்கு காய்ச்சல், டெங்கு, மலேரியா எல்லாம் வருது. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியிருக்கு. ஏன் இதை சுத்தம் பண்ண முடியல உங்களால்? இதை ஒருத்தருமே கேள்வி கேட்க மாட்டீங்களே. ஆ, வெக்கமே இல்லாமல் பின்னாடி உட்காந்துட்டு கை தட்டுறீங்க நீங்கள். ஆ, டிஎம்கே வைத்து குறை சொல்லி ஏதாவது சொன்னாருன்னா கை தட்டுறீங்க. நான் 2 கட்சியுமே சொல்கிறேன், 2 கட்சியும் தமிழ்நாட்டிலையுமே வரவே கூடாது. ஆட்சி அதிகாரத்துக்கு திமுகவும் வரக்கூடாது, அதிமுகவும் வரக்கூடாது. புதுசாக யாராச்சும் ஒருத்தர் வரட்டும், வந்து இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நல்லா பண்ணட்டும். அதுதான் என்னோட விருப்பமே. இவங்க மாறி மாறி அவங்கள குறை சொல்கிறது, அவங்க இவங்களை குறை சொல்கிறது. ஆ, தமிழ்நாட்டோட கடன் 1,00,000 கோடி ஆயிடுச்சு. கடனை வாங்கி வச்சுருக்கீங்க. இந்த கடன்லாம் எப்போ கட்டி எப்போ மக்களை நிம்மதியாக வாழ விடுவீங்க? ஆ, இப்போ என்ன வரியாக கூட்டுறீங்க, கரண்ட் பில் வரியாக கூட்டிட்டீங்க. இதுக்கெல்லாம் எதிர்கட்சி ஏதாச்சும் போராடி இருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். பத்திரப்பதிவுத்துறையில் எல்லாத்தையும் காசு கூட்டிட்டீங்க. ஆ, நாங்கள் இந்த எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சு வந்தோம்டா சுங்கச்சாவடியில் எடுத்துருவோம்னு சொன்னார். அதுக்கு ஏதாச்சும் போராடிங்களா ஏடிஎம்கேலேருந்து? ஏடிஎம்கே கட்சியிலேருந்து இப்போ என்ன நீங்கள் போராட்டம் பண்ணி கிழிச்சிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஆ, என்ன போராட்டம் பண்ணி கிழிச்சிருக்கீங்க நீங்கள்? வெக்கமே இல்லாமல் செய்தியாளர் வந்து செய்தி கொடுக்குறீங்க. இன்னமும் இந்த மக்களை ஏதாவது ஏமாற்றி நாங்கள் தான் மக்களுக்காக உழைக்கிற மாதிரி காட்டுறீங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. செல்லூர் ராஜன் அவர்களே, முதல்ல மதுரைக்குள்ள போய் சுற்றி பாருங்கள், எவ்வளோ குப்பைகள் கிடக்கு, எவ்வளோ சாக்கடை தண்ணி நிற்கிதுன்னு போய் பாருங்கள். முதல்ல அதை முதல்ல துப்புரவு பண்ணி க்ளீன் பண்ணி கொடுங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு பாத்ரூம் வசதி ஏற்பண்ணி கொடுங்க. பொது இடங்களில் எவ்வளோ மக்கள் சிரமப்படுறாங்க தெரியுமா? ஆராப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா கொடுத்ததை உள்ளே விட்றான். ஏன் அந்த மாதிரி நிலைமை வச்சுருக்கீங்க? ஏன் அரசு இடம் இல்லையா அங்கனக்குள்ளே? மக்களுக்கு இலவசமாக பாத்ரூம் வசதி செஞ்சு கொடுக்கலாம்ல, ஏன் செய்ய முடியல? அதில் வந்து நீங்கள் சம்பாதிச்சு காசு வாங்கணும். திமுக கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக கட்சியாக இருந்தாலும் சரி, சைக்கிள் ஸ்டாண்டு ஏலம் எடுக்கணும், பாத்ரூமுக்கு ஏலம் எடுக்கணும், இதில் ஏலம் எடுத்து அதில் சம்பாதிக்கணும். அதானே உங்களுக்கு வேலை. வேறு என்ன வேலை? வேறு என்ன வேலை சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களை இன்னமும் முட்டாளாக்கணும்னு நினைக்காதீங்க, தயவு செய்து நினைக்காதீங்க. மக்கள் கொஞ்சம் கூட விழிப்புணர்வே இல்லாமல் இருக்க மாட்டாங்களே. நம்ம எவ்வளோ வீடியோ போடுறோம், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க, சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. நாம் வந்து டான்ஸ் பண்ணுறது, ஆடல் பாடல் பண்ணுறது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. எங்களுக்கு தேவை மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறோம். அதுக்காக தான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தோம். மக்கள் பிரச்சனை இங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதை சரி பண்ணுங்க. தமிழ்நாடு அரசுக்கு எடுத்து காட்டுங்க, இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அமைச்சர்மார் வர்றாங்கல்ல, அவங்கள கூட்டு காட்டுங்க, இந்த மாதிரி இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள், சரி பண்ண சொல்லுங்கள், உடனே சரி பண்ண சொல்லுங்கள். நீங்கள் எதிர்கட்சி தானே, இல்லை நீங்களாச்சும் இறங்கி சரி பண்ணுங்க. அதையும் செய்ய மாட்டீங்க. செய்தியாளருக்கு வாயை திறந்து பேட்டி மட்டும் கொடுத்துருவீங்க நீங்கள், அது அப்படி இது இப்படி அப்படின்ட்டு. உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையாண்ணே? அண்ணே செல்லூர் ராஜண்ணே, முதல்ல போய் மக்கள் பிரச்சனை போய் தீருனே போனேன். மக்களுக்கு என்ன தேவை, அடிப்படை வசதிகள் என்ன தேவை, அதை செஞ்சு கொடுங்க முதல்ல. ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, அதை கொஞ்சம் நினச்சி பாருண்ணே. போகும்போது உங்களை ஒன்றும் கொண்டு போகலாம் விட முடியாது. அங்கே 6 அடி தான் சொந்தம் உங்களுக்கு. போகும்போது இருப்பு இருக்க அருணாக்கயிறு கூட அறுத்துட்டு தான் விடுவாங்க, சரிங்களா? அவங்க சொத்து பத்திரம் கொண்டு வச்சு உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இருக்கிறதுக்கு இப்போ நாட்டு மக்களுக்கு, மதுரை மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. இல்லையா பேசாமல் ஓரம் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்கள். நாங்கள் தான் அடுத்த ஆட்சியை பிடிப்போம், ஏடிஎம்கே தான் வரும் அப்படின்லாம் பேசாதீங்க. கடவுளோட காணாதீங்க, அது கனவோட நடக்காது. மக்கள் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க. 2026 ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும். அது திமுக அதிமுக வரவே கூடாது. தயவு செய்து விழித்து கொள்ளுங்க உறவுகளே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.